புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.
நாமக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட முல்லை நகர் பகுதியில் இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தையும், எடப்பாடி பக்கத்தில் சித்தப்பாவை அண்ணன் மகனை கொலை செய்து கிணற்றில் வீசிய அதிர்ச்சிகரமான சம்பவங்களை பற்றி இப்போ பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம் எடப்பாடியை அடுத்த மாக்கனூர் காட்டுவளவு பகுதியைச் சேர்ந்தவர் ராமச்சந்திரன். திருமணமாகாத கூலி தொழிலாளியான இவர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கள்ளுக்கடை அருகில் உள்ள சுரேந்தர் என்பவருக்கு சொந்தமான விவசாய கிணற்றில் சடலமாக கிடந்தார். இதையடுத்து பூலாம்பட்டி போலீசார் பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதைத் தொடர்ந்து ராமச்சந்திரன் மதுபோதையில் தானாக கிணற்றில் தவறி விழுந்து இறந்திருப்பாரா அல்லது எவரேனும் கொலை செய்து கிணற்றில் வீசிச் சென்றனரா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது ராமச்சந்திரனின் அக்கா பொன்னுத்தாயி தம்பியின் சாவில் மர்மம் இருப்பதாக அளித்த புகாரை தொடர்ந்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்ட பொழுது ராமச்சந்திரனின் அண்ணன் மகன் பிரகாஷ் இரண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் நிலத்திற்காக சித்தப்பாவை கம்பியால் அடித்து கொலை செய்து கிணற்றில் வீசிச் சென்றது தெரியவந்தது. உடனடியாக பிரகாஷை கைது செய்த பூலாம்பட்டி போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். சொத்திற்காக சித்தப்பாவை கொலை செய்து கிணற்றில் வீசிச் சென்ற அண்ணன் மகன் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட இந்த சம்பவம் எடப்பாடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதேபோல் நாமக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட முல்லைநகர் தெற்கு பகுதியில் இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வியாழக்கிழமை இரவு நடந்த இந்த கொலை சம்பவத்தில் கொலையான இளைஞர் குறித்த தகவல்கள் தெரியாததால் அவர் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மேலும் இறந்த இளைஞரின் செல்போன் உடைக்கப்பட்டிருப்பதால் இளைஞரின் விவரங்கள் குறித்து தகவல் சேகரிப்பதில் சிக்கல் ஏற்பட்டதால் இறந்து கிடந்த இளைஞரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் நடந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த Namakkal S P Vimala, A S P Akash Joshi ஆகியோரும் கொலை நடந்த இடத்திற்கு வந்து விசாரித்ததோடு மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர்களும் வந்து முக்கிய தடயங்களை சேகரித்து சென்றாலும் கூட கொலையான இளைஞர் குறித்து விவரங்கள் தெரியாத நிலையில் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வரும் சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க வாலிபர் கொலை செய்து விட்டார். இந்த சொத்தையும் அனுபவிக்க முடியாமல் கொலை பழியையும் தன்மேல் சுமந்து கொண்டு தன் முழு வாழ்க்கையும் தொலைத்துவிட்ட இந்த வாலிபரின் இது போன்ற செயல் இந்த தமிழகத்தில் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. இது போன்ற செயல்கள் சொத்துக்காக கொலை செய்யப்படுவது ஒரு சரியான தீர்வல்ல. அது பெரியவர்களை வைத்து ஒரு நாலு பஞ்சாயத்தார்களை வைத்து சொத்துக்களை பாகம் பிரித்து கொள்வதை தவிர கொலை செய்து சொத்துக்களை அடைய வேண்டும் என்று நினைப்பது மிக மிக தவறான முன் உதாரணமாகும். இப்படிப்பட்ட முன் உதாரணமான செயல்களுக்கு முழு முதற் காரணம் இந்த இளைஞர்களின் போதை பழக்கம் மிகவும் முதன்மையானது. என் போதை பழக்கத்தால் மட்டுமே இது போன்ற பாதைகளை மாற்றி இது குறுகிய ஒரு மனப்பான்மையில் சிந்தனையில் இது போன்ற தன்னுடைய சொந்த அப்பா சித்தப்பாவை கொலை செய்யக்கூடிய ஒரு கொடூரமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இது போன்ற சூழ்நிலைகளை தவிர்க்கப்பட வேண்டும். சொத்துக்காக கொலை செய்யப்படுகின்ற இந்த நிலை சரியானதல்ல, இது சரியான தீர்வும் அல்ல.
மீண்டும் அடுத்த Koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.